GCinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி சினிமா அப்படின்றதுல இன்றைக்கி இந்த சில அப்டேட்டுகளை வந்து உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அது என்னென்ன அப்டேட்டுகள் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கிரிக்கெட் வீரரை சந்தித்தாரா அஜித் அப்படின்ற ஒன்று தான் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டாக இருக்குது. யார் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அஜித் அவர்கள் வந்துட்டு இந்த vidamuyarchi ஷூட்டிங் வந்து ஓகேப்பா ஸ்டார்ட் பண்ணிடலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி ஏப்ரல் 10 வந்து ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஷெடியூல் வந்து அஜர்பைஜாவில் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா கூட செகண்ட் வந்து ஒரே கட்டமாக முடிச்சிருங்கப்பா, ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு ஷூட்டிங் வந்து மொத்தமாக முடிச்சிருங்க அப்படின்னு அஜித் அவர்கள் வந்துட்டு magizh thirumeni அவர்கள்ட்ட ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வச்சிருக்கிறதாகவும், அதனால ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே ஷூட் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா ஒரே லென்த்தாக வந்துட்டு இந்த படத்தை முடிச்சிடணும் அப்படின்னு இந்த கோடம்பாக்கத்தில் இருக்க வட்டார பேச்சு வந்து நம்மளுக்கு தெரிய வருது. அது இல்லாமல் வந்துட்டு குட் பேட் அக்லின்ற மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் அந்த படத்துலையும் கமிட் ஆயிருக்காரு. ஸோ இந்த ஷூட் முடிஞ்சோடனே அந்த ஷூட்டுக்கும் போகணும். ஸோ அந்த ஷூட் வந்து ஒரு ஜூன் மாதத்துக்கு மேலே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில வந்து அவர் பைக் டூர் போனார், பையனோட ஸ்கூல் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாரு, இந்த மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் நடந்துச்சு. ஆஸ்பத்திரி போய் உடம்ப செக் பண்ணார், இந்த மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் நடந்துச்சு. ஒவ்வொரு ஃபோட்டோஸும் வெளியே வந்து ரசிகர்கள் மத்தியில் நிறைய வரவேற்பு பெற்றுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் எல்லா ஃபோட்டோ வரும்போதும் vidamuyarchi update என்ன, குட் பேட் அக்லியோட அப்டேட் என்ன அப்படின்னு ரசிகர்கள் வந்து விடாமல் கேட்டுகிட்டே தான் இருந்தாங்க. அப்படி இருந்த நிலைமையில இன்னைக்கு கிரிக்கெட் பிளேயர் நம்ம தமிழக வீரர் ஹைதராபாத்துக்காக ஆடக்கூடிய நடராஜன் அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ அவர் அங்கே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது அஜித் அவர்களை எதிர்ச்சியாக மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ நடராஜன் அவர்களுக்கு வந்து கேக்கெல்லாம் ஊட்டி விட்டு புகைப்படம்லாம் எடுத்து அந்த புகைப்படம் வந்து இப்போ ரசிகர்கள் மத்தியில் பயங்கர வரவேற்பு பெற்றிருக்கு. ஸோ இந்த படத்தோட அப்டேட்லாம் தாண்டி அப்பப்போ ஃபோட்டோ வரதே அஜித் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும், ஜாலியாக தான் இருக்காங்க. ஸோ அடுத்ததாக டாப்ஸிக்கு கல்யாணமா, வீடியோ வெளியாயிருச்சா அப்படின்னு இதெல்லாம் வந்து கேட்டு ஃபேன் ஷாக் ஆனாங்களோ இல்லையோ, டாப்ஸி வந்து ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. அப்படின்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப்ஸி அவர்கள் தமிழ் சினிமாவில் அறிமுகமானதுக்கு ஒரு ஆடுகளம் மாதிரியான ஒரு படம், அதில் வந்து ஆங்கிலோ இந்தியனா வந்து நடிச்சிருப்பாங்க, ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க, எல்லாருமே வந்து ரசிச்சாங்க அப்படின்ற உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் தமிழில் அவங்களுக்கு பெருவாரியான வாய்ப்புகள் சரிவர அமையலை. வந்தான் வென்றான், அந்த மாதிரி காஞ்சனா 2 இந்த மாதிரியான படங்கள் வந்து ஆரம்பம் இந்த மாதிரி படங்கள்லாம் அவங்க பண்ணாலும் கூட ஆரம்பம் காஞ்சனா 2லாம் அதில் ஹிட்டாக இருந்தாலும் கூட தமிழில் அதுக்கப்புறம் அவங்களுக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கப்புறம் தெலுங்கு பக்கம் போனாங்க, அங்கே வந்து ஒரு சில படங்கள் பண்ணாங்க. ஹிந்தியில் பிங்க் அப்படின்ற படத்து மூலிமா ஹிந்தியில் கொஞ்சம் பாப்புலர் ஆகி அதுக்கப்புறம் ஹிந்தி படங்கள் மேலே அதிக கவனம் வந்து செலுத்திட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் தான் ஷபாஷ் மித்து அப்படின்னு வந்து இந்தியன் உமன்ஸ் கிரிக்கெட் பிளேயரோட டீம் கேப்டனோட ஒரு பயோபிக்கை வந்து நம்ம டாப்ஸி அவர்கள் நடித்து ஹிந்தியில் வந்து ஒரு பெரிய வரவேற்பு பெற்றுச்சு. டாப்ஸி அவங்களுக்கு பர்சனலாக நிறைய பாராட்டுகளும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ இப்படி இருக்கப்போ அதுக்கப்புறம் அப்படி அடுத்து கட் பண்ணால் அப்படி ஷாருக் கான் அவர்கள் கூட ஒரு படம் டங்கி அப்படின்ற ஒரு படத்தில் வந்து நடிச்சாங்க. ஸோ அந்த படமும் பாலிவுட்ல ஒரு பெரிய வரவேற்பு பெற்ற படம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்படி இருந்த டைமில் கிட்டத்தட்ட 10 வருஷமாக வந்து காதலிச்சுக்கிட்டு இருந்த டென்மார்க் பேட்மிண்டன் பிளேயர் மத்தாயிஸ் போ அவரை வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து இந்த கல்யாணம் வந்து எப்படின்னா வெளியே யாருக்குமே சொல்லாமல் ரொம்ப நெருங்கின வட்டங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட வச்சு கல்யாணத்தை வந்து சிம்பிளாக முடிச்சிருந்துருக்காங்க.
பட் யாரையுமே கூப்பிடல, சினிமா பாப்புலரான ஆட்களையும் சரி யாரையுமே கூப்பிடல. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச வட்டத்துக்குள்ளே அந்த கல்யாணத்தை முடிச்சிருக்காங்க. ஸோ அது சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வெளியாகிருந்திருக்கு. இது வெளியானதில் வந்து டாப்ஸி அவர்கள் வந்து அந்த வீடியோவில் வந்து பயங்கரமாக டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ இது வந்து ரசிகர்களுக்கு தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வெளியே காட்ட வேணாம்னு வச்சிருந்தேனே அப்படின்னு வந்து டாப்ஸி அவர்கள் நினச்சாங்களான்னு தெரியல. ஆனால் அந்த வீடியோ வெளியே வந்ததுலேருந்து செம்ம அப்செட்டில் இருக்காங்களாம் டாப்ஸி அவங்க. அடுத்ததாக சியான் 62ஓட அப்டேட்டோட வந்திருக்கேன் நான். என்னப்பா அவரோட தங்கலானே இன்னும் ரிலீஸ் ஆகலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் தங்கலானோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனும் இதுக்குள்ளே இருக்குது. சியான் விக்ரம் அவர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட இவர் ஒரு வித்தியாசமான ஒரு கதாநாயகன், வித்தியாசமான தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஹீரோ இருக்காருன்னா அது விக்ரம் சார் அவர்களை சொல்லலாம். ஏன் அப்படின்னா கமல் சார் அவர்கள் வந்துட்டு கொஞ்சம் ஒரு இந்த கேரக்டர் அவரோட நடிப்புக்கு தீனி போடுற மாதிரியான படங்கள், இந்த மாதிரியான படங்கள், வித்தியாசமான படங்கள் கொடுக்கணுன்றது கமல் சார் பண்ணுவார். ரஜினி சார் அவர்கள் வந்து கமர்ஷியல் பெர்ஸ்பெக்டில் ஆடியன்ஸை கட்டி போடுற மாதிரியான படங்களை வந்து பண்ணுறவர் ரஜினி சார். இது ரெண்டுமே கலந்தவராக தான் நான் விக்ரம் சாரை வந்து பார்க்குறேன். ஏன்னா இந்த பக்கம் வந்துட்டு பிதா மகன், காசி அந்த மாதிரி ஒரு படங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாலும் இந்த பக்கம் வந்துட்டு தூள், அப்புறம் வந்து மஜா அந்த மாதிரியான படங்கள்லாம் அந்த கமர்ஷியல் பெர்ஸ்பெக்டிவ்ல நிறைய படங்கள் பண்ணார். இது ரெண்டையுமே வந்து கரெக்டாக ஒருத்தர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கார் இப்போ வரைக்கும் அப்படின்னா வந்துட்டு அது விக்ரம் சார் அவர்கள் தான். ஸோ விக்ரம் சார் அவர்களுக்கு வந்து கொஞ்ச நாளாக வந்து பெரிய ஹிட் எதுவுமே கிடைக்கல. ஸோ அதனால வந்து தங்கலான் படத்தை வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஓகே, இந்த தங்கலான் படம் வெளியே வரட்டும், நம்ம வந்துட்டு ஒரு ஹிட் அடிக்கும் அப்படின்னு விக்ரம் சாரும் விக்ரம் சாரோட ஃபேன்ஸும் வந்து பெரிய எதிர்பார்ப்போடு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் படக்குழு வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, தங்கலான் படத்தை வந்து நம்ம ஆஸ்கருக்கு வந்து அனுப்பலாம் அப்படின்னு ஒரு முடிவும் எடுத்திருக்காங்க. ஜனவரி மாதம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் ஆனால் ஜனவரி மாதம் ஒரு சில காரணங்களால் பண்ண முடியாதனால இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து தள்ளிப்பட்டு அப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க படக்குழு. இப்படி இருக்க டைமில் தான் வந்துட்டு சியான் அவர்கள் வந்துட்டு அடுத்த அப்டேட், அடுத்த படம் யார் கூட பண்ணுறாரு அப்படின்ற அப்டேட் வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சித்தா படத்தை இயக்குன அருண்குமார் அவர்கள் தான் வந்துட்டு விக்ரமுக்கு அடுத்த படம் வந்து பண்ணுறாரு. இதில் வந்துட்டு sj Surya அவர்களும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறதா வந்துட்டு தகவல் வந்து வந்திருக்கு. இது போக ஹீரோயினை வந்து மெயினாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. துஷாரா விஜயன், சர்பட்டா பரம்பரை, வேட்டையன் இந்த மாதிரியான படங்கள்லாம் பண்ண துஷாரா விஜயன் தான் வந்து இதில் பண்ணுறாங்க. அவங்க வந்து முதல் படத்துலேயே ஒரு பயங்கர மெச்சூர்டான ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனலான ஹீரோயின் மாதிரி பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்துட்டு விக்ரம் அவர்கள் கூட இணைஞ்சு ஒரு பெரிய ஹிட்டு கொடுப்பாங்க, இந்த காம்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நடிகை ஜோதிகா, அவங்க வந்து 26 வருஷத்துக்கு அப்புறம் பாலிவுட்ல என்ட்ரி கொடுத்து ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்துருக்காங்க ஷைத்தான் அப்படின்ற ஒரு படம் மூலியமா. இந்த படம் வந்து அஜய் தேவன் அவர்களுடைய நடிப்பில் மாதவன், அப்புறம் ஜோதிகா அவர்கள், ஜான்வி இந்த மாதிரி நிறைய பேர் வந்து லீட் ரோல் பண்ணியிருந்த ஒரு படம். இந்த படம் வந்து மார்ச் 26ஆம் தேதி வந்து ஸ்க்ரீன் ஆயிருக்கு ஹிந்தியில். ஸோ இந்த படம் வந்து ஒரு குஜராத் படத்தோட ஒரு ரீமேக் படமாக வந்து உருவான படம் தான் ஷைத்தான். ஒரு த்ரில்லர், ஃபுல்லாக த்ரில்லர் அந்த மாதிரியான ஒரு ஜானரில் போகக்கூடிய படம். அதாவது ஒரு ஃபேமிலி பண்ணை வீட்டுக்கு அவங்களோட ரெஸ்ட் ஹவுஸுக்கு வந்து போகிறாங்க ஒரு லீவுக்கு. அப்போது வந்து தாபாவில் ஒருத்தரை மீட் பண்ணுற மாதவனை மீட் பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ள நடந்த அந்த மாதவனை வந்து மீட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் போகுது. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலிக்கு என்ன ஆச்சு, மாதவன் மீட் பண்ணதுக்கப்புறம் என்ன மாதிரியான திகில் சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்றத மையப்படுத்தி ஒரு கதை உருவாகுது. 26 வருஷத்துக்கு அப்புறம் ஜோதிகா அவர்கள் போய் ஹிந்தியில் ஒரு படம் பண்ணி இந்த படம் ஸ்க்ரீன் ஆனதுக்கப்புறம் பாலிவுட்டில் கிட்டத்தட்ட 200 கோடிக்கு மேலே அந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. அஜய் தேவ்கன் தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. விகாஸ் பால் அப்படின்றவர் வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் மே 3ஆம் தேதி வந்து ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வட்டாரங்களில் சொல்லியிருக்காங்க. பட் அனௌன்ஸ் வந்து இன்னும் அஃபிஷியலாக பண்ணலை அப்படின்னாலும் இதுதான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும், ஜாலியாக இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம தமிழால் 2 பேர் உள்ளே இருக்காங்க, ஜோதிகா மாதவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 2 பேரை தாண்டி ஒரு நல்ல படமாக அது அங்கே பெரிய ஹிட் ஆயிருக்கு. ஸோ அதுக்காக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கிரைம் த்ரில்லர் லவர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா மே 3ஆம் தேதி நெட்ஃப்ளிக்ஸ் ஓப்பன் பண்ணி ரெடியாக இருங்க. ஸோ வர வாரத்தில் வந்து என்னென்ன படங்கள் ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுது தமிழில் அப்படின்றது வந்து சொல்ல போகிறோம். ஸோ அந்த அப்டேட்டுகள் தான் இப்போ வந்திருக்கு. வர ஏப்ரல் 11ஆம் தேதி என்ன படம் வந்து வரப்போகுது அப்படின்னா டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் ஜெயம் ரவி அவர்கள் மற்றும் கீர்த்தி சுரேஷ் அவர்களோட நடிப்பில் வந்த சைரன் படம் வந்துட்டு ஏப்ரல் 11ஆம் தேதி டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் வெளியிட போகிறாங்க. ஓடிடி பிளாட்ஃபார்மில் வரப்போகுது, அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஜெயம் ரவி லவர் இல்லை கீர்த்தி சுரேஷோட பெரிய ஃபேன்ஸ்லாம் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, லால் சலாம் படம் வந்து ஏப்ரல் 15ஆம் தேதி சன்நெக்ஸ்ட் அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து ஏப்ரல் 15ஆம் தேதி ஓடிடி வெளியீடு வந்து நடக்க போகுது. இது இல்லாமல் பிரேமலு மலையாள படங்கள் வந்து தமிழில் வந்து பெரிய ஹிட் ஆகிட்டு இருக்க டைம் இது. ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹிட்டான பிரேமலு திரைப்படம் வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு எல்லா லாங்குவேஜ்லையும் அதை டப் பண்ணி திருப்பி ரீ ரிலீஸ்லாம் பண்ணாங்க. அந்த படம் வந்து தமிழ் வெர்ஷனில் ஓடிடி பிளாட்ஃபார்மான டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் ஏப்ரல் 12ஆம் தேதி வந்து ஸ்ட்ரீம் ஆக போகுது. ஸோ இந்த மலையாள படத்தோட லவ்வர்ஸ்லாம் வந்து மலையாளம் தெரியாதுன்ற ஒரு காரணத்தினால அந்த படம் புரியாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தமிழில் வரும், அப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு வீடியோ வந்து ஒரு அப்டேட் வந்துச்சு, ஒரு லீக் ஆன மாதிரி வீடியோ. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஜித் அவர்கள் வந்துட்டு ஸ்டண்ட் காட்சிகள் பண்ணிட்டு இருக்க மாதிரி அப்போ போய் அவர் கீழே விழுகிற மாதிரியான ஒரு வீடியோ தான் அந்த வீடியோ. இப்போ எல்லாருமே நிறையா பார்த்துட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். இதுக்கு முன்னாடியும் கூட வலிமை படத்தில் இதே மாதிரி ஏகே அவர்கள் வந்து பைக் வந்து ஸ்டண்ட் காட்சிகள் பண்ணுற மாதிரி, அதுக்கப்புறம் அவர் கீழே விழுந்து டக்குன்னு எந்திரிச்சு நிற்கிற மாதிரியான ஒரு மாஸ் மூமெண்ட் ஒன்று கிடச்சிருக்கும். அதை வந்து பயங்கரமாக ஸ்டேட்டஸில் ஸ்டோரியெல்லாம் போட்டு தெறிக்க விட்டானுங்க பசங்க. பட் ஆனால் அந்த விஷயத்தை அஃபிஷியலாக டீமே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் இந்த வீடியோ பார்க்கும்போது இது வந்து லீக் செய்யப்பட்ட மாதிரியான வீடியோ மாதிரி தான் தெரியுது பார்க்கும்போது. அது மட்டும் இல்லை, இது வந்து கண்டிப்பாக ஒரு மாஃபிங்கோ ஒரு ஃபேன் மேடோ அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஆரவ் அவர்கள் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் மார்க்கிங் பண்ணி போடுறதுக்கான விஷயங்கள் வந்து நடக்காது. ஸோ கண்டிப்பாக ஆரவ் அவர்கள் இருக்காங்க. இது விடாமுயற்சியோட ஒரு கிளிப்பிங்ஸு, விடாமுயற்சியோட ஒரு பிடிஎஸ் பிகைண்ட் the scene அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரியுது. இதில் வந்து கார் வந்து வேகமாக வந்து கீழே விழுகிற மாதிரியான அந்த காட்சி வந்து பார்க்கும்போது, எப்பா இந்த மனுஷனுக்கு என்னப்பா இவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணிட்டாரு உடம்புல, மறுபடியும் மறுபடியும் உடம்பு சரியில்லாம போகுது, மறுபடியும் மறுபடியும் ஆஸ்பத்திரி போகிறாரு, ஆனால் வந்து டூர் போகிறதையும் நிறுத்த மாட்டாரு, ஸ்டண்ட் காட்சியில் அவரே பண்ணுறதையும் நிறுத்த மாட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தான் நம்மளுக்கு பார்க்கும்போது தோணுது. ஏன்னா வந்துட்டு உடம்புல வந்து அவ்வளோ பிரச்சனை இருக்க ஒரு நடிகர் இருக்காரு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வந்துட்டு ஏகே அவர்கள் தான். ஏகே அவர்களுக்கு உடம்புல அவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கூட பைக் எடுத்துகிட்டு டூர் போகிறதும் சரி, அங்கே டூர் போயிட்டு அங்கே போய் பிரியாணி சமைக்கிறது அப்படின்னு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறையா பண்ணுறதும் சரி, அதுக்கப்புறம் நடராஜர் அவர்களை வந்து சந்திச்சு வந்தார் இன்னைக்கு தான் அப்படின்னு நம்மளே சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே பங்கேற்றுக்கிறது இருக்குல்ல, அதே மாதிரி தான் ஃபேன்ஸுக்காக படத்தில் டூப் போடாமல் நான் அந்த விஷயங்கள் பண்ண தான் செய்வேன், என் உடம்புல 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுது உடம்புல எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தும் கூட அவரோட ஸ்டண்ட் சீக்வன்சஸ் வந்து அவரே பண்ணுறாரு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க முடியுது. இதே மாதிரி வலிமை படத்தில் வந்துட்டு அந்த ஒரு சீன் ஷூட் பண்ணியிருந்தாங்க. பட் அது வந்து படத்தில் மெஜாரிட்டியாக வரல அப்படின்னா கூட அது வந்துட்டு இன்டர்வல் சீனாக வந்து வந்திருக்கும் அந்த சேசிங் சீனு. ஸோ வந்துட்டு ஏகே அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி போனார், வந்து விழுந்தார், எந்திரிச்சாருன்றது வந்து அங்கே வந்து ஷூட் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவர் வரணும் ஷார்ட்டில், பட் அவர் கீழே விழுந்துட்டார், அதுக்கப்புறம் அவர் எந்திரிச்சு அவரே ஓட்டினார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ எடுத்திருக்க அந்த வீடியோ வந்துட்டு உண்மையிலே படத்தில் அவர் கீழே விழுகிற மாதிரி தான் அது காட்சி அமைக்கப்படுதா, இல்லை நேராக வந்த கார் வந்து ஒருவேளை ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டாங்களா அப்படின்றது தெரியல. அது வந்து இன்னும் வரும் காலங்களில் தான் தெரியும். பட் ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கும்போது ஏகே ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா வந்துட்டு இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏகே அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு வந்து போய் நடராஜன் அவர்களை பார்த்துட்டு வந்தார், அந்த கெட்டப்பு அந்த லுக்கெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒருவேளை இந்த வந்து ஃபர்ஸ்ட் ஷெடியூலில் பேக் பண்ணதாக இருக்கலாம், இது அஜர்பைஜானில் வந்து நடந்த ஷூட்டில் ஃபர்ஸ்ட் ஷெடியூல் நடந்துச்சுல, ஸோ அப்போ நடந்ததாக கூட இருக்கலாம், ஏன்னா அந்த கெட்டப்பு லுக்கெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது அப்படின்னு நிறைய ரசிகர்கள் சொல்கிறாங்க. இதை தாண்டி என்னன்னா பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இந்த ஆக்சிடென்ட் ஆச்சு, இது கீழே விழுந்தாங்க இல்லையா, இது கீழே விழுந்தனால தான் அவருக்கு இந்த உடம்புல பிரச்சனை வந்திருக்கும், அதனால தான் அவர் ஆஸ்பத்திரிக்கெலாம் போய் வந்து இது பண்ணாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நிறைய பேர். ஏன்னா வந்து அடிப்பட்ட ஒருத்தர் வந்து அப்படியே உடனே போய் வந்து ஒருத்தரை பார்க்க முடியாது, நடராஜரை போய் பார்த்துருக்க முடியாது. ஸோ இது வந்து கண்டிப்பாக முன்னாடி ஷெடியூலில் நடந்த ஒரு விஷயம், அதனால தான் வந்துட்டு உடம்புல சில பிரச்சனைகள் வந்து அதனால கூட அவர் ஆஸ்பத்திரி போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து செகண்ட் ஷெடியூல், அதாவது இந்த வட்டம் vidamuyarchiயோட ஷூட்டிங் வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10க்கு அப்புறம் தான் ஆரம்பிக்குது. மயில் திருமேனிகிட்ட வந்து அவர் சொன்னார்னு நம்மளே பார்த்துருந்தோம். ஆனால் எனிவேஸ் இப்போ ஜாலியாக இருக்க போகிற ஒரே கேட்டகரி யாருன்னா அது ஏகே ஃபேன்ஸ் தான். ஸோ இன்றைக்கி வந்து அப்டேட் எல்லாமே வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ இதே மாதிரி நாளைக்கு நம்ம டெய்லி சினிமா சீரியஸில் நிறைய அப்டேட்டுகளோட நான் வந்து உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் நீ வந்து ஒரு லைக்கை போட்டு ஏதாவது கமெண்ட்டில் ஏதாவது சொல்லணும் இல்லை திட்டணும்னா கூட திட்டிட்டு உங்களோட வேலையை பாருங்கள். நாளைக்கு நம்மளோட அப்டேட் வரும், மறக்காம வந்து பாருங்கள். மறக்காம ஜி சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.